அன்புள்ள பெற்றோர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவை சற்று கவனமாக பாருங்கள்.
जो बीत जाए, दूर ही सही हम दोनों पर है नहीं पराए, जैसे सदियों से।
ஒரு காவலாளி பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளோடு தன்னுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். மாணவ மாணவிகள் எல்லோருமே காவலாளிகளின் கைகளோடு தம்முடைய கைகளையும் சேர்த்து தட்டியவாறு தங்களுடைய வணக்கத்தை, மரியாதையை, மகிழ்ச்சியை தெரிவித்து செல்கின்றனர். ஆயிரம் செல்வம் கொடுப்பினும் இந்த மாணவ மாணவிகளின் அன்புக்கு முன்பாக அவை அனைத்தும் பூஜ்ஜியம்தான் என்று நினைக்க தோன்றுகிறது. இந்த அன்பை பரிமாற கற்றுக் கொடுத்தது யார்? யாரோ ஒரு பெற்றோர் தங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தது ஒரு நூறு பிள்ளைகளும் அப்படியே செல்ல வழிவகுத்திருக்கிறது. ஏன் நாம் அந்த பெற்றோராக இருக்கக்கூடாது? சிந்தியுங்கள். உங்கள் பிள்ளைகள் நற்பண்புகள் நிறைந்த ஒரு குழந்தையாக வளர்வதற்கு இனிய நாளான இன்றே தொடங்குவோம். இந்த வீடியோவினை குழந்தைகளிடத்திலும் பகிருங்கள். நன்றி.
फिर भी आसमां में लगते दोनों कितने प्यारे। मौसम ये प्रीत नहीं वो जो बीत जाए, दूर ही सही हम दोनों पर।